ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை தட்டைப்பயிறு, அதாவது வந்து பச்சையாக இருக்கிற தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம கறி குழம்பு சுவையில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வர கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி மூணு, மூணு பல் பூண்டு, இஞ்சி கொஞ்சம், பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம கொஞ்சமாக கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு வாணலை மாற்றி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து வாணலை போட்டு வதக்கி எடுத்துக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். போதுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் காரத்துக்கு தேவை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க, இவங்களை வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வந்து இப்போ குக்கரை தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ஈஸியாக ஆகுதுன்னா அது குக்கரில் மட்டும்தான். அதனால் நான் குக்கரை இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. பாருங்கள், கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன். நம்ம எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிரை வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். தட்டைப்பயிரை வந்து இதில் நம்ம சேர்த்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம் கொஞ்சமாக. நீங்கள் கல் உப்பு ஆட் பண்ணாலும் சரி, தூள் உப்பு ஆட் பண்ணாலும் சரி, நான் வந்து தூள் உப்பே எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டூ மினிட்ஸ் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கூட்டை வந்து இதில் ஊற்றி ஒரு விசில் விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். க கொட்டை வந்து வெந்துடும். ஏன்னா இது பச்சையாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும் பாருங்கள். வாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்க கூட்டை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு நல்லா வந்து இதில் இருக்கிற தண்ணி பூராமே வத்திருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கூட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கெட்டியாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ரொம்ப கெட்டியாக. அதாவது இது வந்து பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து கொஞ்சமாக கல் உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன் குழம்பு கொதிக்கும் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே மல்லித்தழை கொஞ்சமாக நான் போட போகிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மல்லித்தழை போட்டு நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்குவோம். நான் வந்து பூரி தான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பூரி தான் செய்ய போகிறேன். அந்த பூரிக்கு வந்து இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். வெயிட் பண்ணுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான தட்டைப்பயிர் குழம்பு ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். கறி குழம்பு சுவையில் இருக்கும். வாங்க நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
நாம் வந்து இப்போ செஞ்சு முடிச்சிட்ட பூரி குழம்பும் வாங்க எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை ஈரத்துக்கு வந்து இதமாக சூப்பராக இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.